பாஜக அதிமுக கூட்டணி உருவான போதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலை வந்து சைலண்ட் மோடுக்கு போயிட்டாருன்னே சொல்லலாம். மௌன நிலைக்கு வந்து அவர் போயிட்டார். கிட்டத்தட்ட கூட்டணி உறுதியாகி தற்போது வந்து ரெண்டு கட்சிகளுமே வந்து உறவாடக்கூடிய நிலையில், தேர்தல் எதிர்நோக்கும் நிலையில் வந்து அண்ணாமலையுடைய தொடர் நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சைலண்ட் மோடுக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லலாம். பல்வேறு நிகழ்ச்சிகளை வந்து அவர் பங்கேற்பதில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து இருந்திருக்கு. அவர் வந்து புறக்கணிக்கப்படுகிறாரா அல்லது தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொண்டு நிகழ்வில் பங்கேற்காமல் இருக்கிறாரா என்ற ஒரு பேச்சு வந்து பரவலாக பேசப்பட்டு வந்தாலும், அந்த கட்சியுடைய ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா வந்து அண்ணாமலை வந்து அவரை பார்க்க வேலை பார்த்துட்டு இருக்காரு, கட்சியோட வளர்ச்சி பணிகளை பார்த்துட்டு இருக்காரு, கடந்த முறையிலும் சரி இப்போ வந்து வளர்ச்சி பணி பார்த்துட்டு இருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போர்ஷன் கொடுத்துருக்கோம், அவர் அந்த போர்ஷன் பார்க்குறாரு, நாங்கள் ஒரு சில போர்ஷனை பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சில விளக்கங்கள் வந்து மலுப்பலான சில பதில்கள் கொடுத்தாலும் அண்ணாமலை புறக்கணிக்கப்படுகிறார் என்பது பாஜக உள்ள சில தொண்டர்களை வந்து ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இணையதளத்தில் வந்து சமூக வலைதளங்கள்ல அதை வந்து அதிகமாகவே பார்க்கப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விரும்பாத உறவு விரும்பாத கூட்டணின்னு சொல்லுவாங்க இல்லையா? இருந்தாலும் வந்து நன்மை பயக்கும் எனில் வந்து எல்லாரும் ஒரு முடிவு எடுக்கும்போது அதில் எல்லாரும் ஒற்றுமை ஒற்றுமையாக ஊரோடு சேர்ந்து வாழ்கிற அடிப்படையில் தான் அண்ணாமலை இதை பயணிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. அண்ணாமலை சில விஷயங்கள் என்னன்னா, கூட்டணி சம்பந்தமான முடிவுகளும் சரி, கட்சி சம்பந்தமான முடிவுகளை வந்து மாநில தலைவர் அறிவிப்பார். மற்றபடி கட்சியுடைய வளர்ச்சி பணியில் அவர் சம்பந்தமான கேள்விகளுக்கு நான் பதில் அளிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தார். மௌனம் காத்தாலும் சில விஷயங்களில் வந்து அவர் அரசியல் பண்ணிட்டு தான் இருக்கார். அவர் திமுக எதிராகவோ இல்லை காங்கிரஸுக்கு எதிரான அவருக்கு பதில்களையும் வந்து அடிக்கடி சொல்லிட்டு தான் இருக்கார். இருந்தாலும் அந்த பழைய வேகம் உத்வேகம் வந்து அவருடைய மிஸ்ஸிங் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்ச ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. அவருடைய அடுத்த கட்ட பயணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வியாக இருக்கிற நிலையில், இந்த நிலையில தான் பாஜக அதிமுக கூட்டணியில் பாஜக எத்தனை தொகுதிகள் முடிவு செய்யப்பட்டு அந்த தொகுதிகள்லாம் அறிவிச்சுட்டு வராரு எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு தொகுதியில். அது சம்மந்தமாக தான் வந்து அண்ணாமலைகிட்ட வந்து பேசியிருக்காங்க. நீங்கள் எந்த தொகுதியில் போட்டியிட விரும்புறீங்க சொல்லுங்கள், அந்த தொகுதியை நாங்கள் டிக் பண்ணுறோம் கேட்போம் அப்படின்னு. அண்ணாமலை ஒரு பதில் தான் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வேண்டாம், நான் வந்து இந்த தேர்தலில் போட்டியிடலை, அதே சமயத்தில் நான் பாஜக கூட்டணி வேட்பாளர் ஆதரித்து வந்து நான் பிரச்சாரம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு. தகவல் வெளியாக இருக்காரு. அதாவது நான் இப்போ தேர்தலில் போட்டி சட்டசபை தேர்தலில் போட்டியிடல, அதே நேரத்தில் நம்முடைய இயக்கத்தில் இருக்கிற தொண்டர்களும் சரி கூட்டணியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி போட்டியிட தொகுதியில் கண்டிப்பாக நான் பிரச்சாரம் பண்ணுவேன், அதில் பாகுபாடு எதுவும் காட்ட மாட்டேன், பாஜக பாஜக அதிமுக கூட்டணி வெற்றிக்கு நான் பாடுபடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவான ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ஏற்கனவே வந்து தேசிய அளவில் ஒரு பொறுப்பு வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. பட் அந்த பதவி வருவதற்கான காலக்கெடு வந்து பார்த்திங்கன்னா காலதாமதமாகிட்டு இருக்குது. இதுக்கிட்ட தான் மாநில நிர்வாகிகள் எல்லாம் தான் போட்டிருந்தாங்க. அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருந்தது. ஏன்னா வந்து மாநில நிர்வாகிகள் எல்லாரும் போடும்போது அண்ணாமலையோட ஆதரவாளர் குறைவாக இருக்கிறார்கள் ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்தது. ஒரு பக்கம் இந்த குற்றச்சாட்டு, ஒரு பக்கம் வந்து கட்சியை ப பங்கேற்காமல் வந்து அவர் தனிமைப்படுத்தப்படுவது, இப்படி பல விஷயங்கள் வந்து அண்ணாமலை ஆதரவாளர்களை வந்து ஒரு சிதறடிக்கும் தன்மையாக இருந்தாலும் அண்ணாமலையுடைய ஆக்டிவிஷன் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் போட்டி இல்லை, என்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, கூட்டணி வச்சுக்க வேட்பாளர்கள் கண்டிப்பாக நான் பிரச்சாரம் செய்வேன் அப்படின்னு சொல்லி இந்த கட்சியுடைய நிலைப்பாட்டை பூர்த்தி செய்து தன்னுடைய நிலைப்பாட்டையும் பூர்த்தி செய்து ஒரு தெளிவான முடிவு எடுத்துக்கார் அண்ணாமலை அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.